aaha kalyanam சீரியல்ல இப்ப vijay யையும் பிரபாவையும் தூக்கி ஜெயில்ல போட்டாங்க இல்லையா? இது எல்லாமே அனாமிகாவோட வேலை தான் அப்படின்னு வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. இப்ப ஐஸ்வர்யாவும் மகாவும் போயிட்டு அனாமிகா கிட்ட பேசுறாங்க. ஆனா அனாமிகா இருந்து திமிருத்தனத்துல வேணும்னா அழகி பாப்பா, நீனு, சூர்யா மூணு பேருமே தனி குடுத்தனம் போறேன்னு சொல்லுங்க, நான் வேணா கேஸ வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு அனாமிகா மிரட்டுறாங்க. உன்னோட முடிவு இதுதானா அப்படின்னா நாங்க எங்க வேலையை பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்திலேயே போயிட்டு நம்ம அழகி பாப்பாவை அழைச்சிக்கிட்டு வந்து, நீ தானே vijayயோட வீட்டுக்காரம்மா, அப்ப vijayயோட எல்லா வேலையும் நீனும் பார்க்கணும்ல, இப்ப இங்க vijay இல்ல, அப்ப vijay செய்ய வேண்டிய வேலையை நீயே செய்ய அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அழகி பாப்பாவை கொண்டு வந்து, இந்தா இதுதான் vijayயோட சொத்து, இதை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு அழகி பாப்பாவை அனாமிகா கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. நீ இப்ப இந்த அழகி பாப்பாவை ஒழுங்கா பாத்துக்கல அப்படின்னா நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா அழகி மேல கைய வச்சா அது பெரிய கேஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து இங்க பிரபா, அதுக்கப்புறம் நம்ம vijayக்கு கிடைக்கிற தண்டனையோட அனாமிகாவுக்கு தான் பெரிய தண்டனையா போலீஸ் ஸ்டேஷன்ல கிடைக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்ப எதுவுமே செய்ய முடியாது அனாமிகாவால. அந்த பாப்பாவை பாத்துக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த கேஸை வாபஸ் வாங்கணும். இது ரெண்டே ரெண்டு வழிதான் அனாமிகாவுக்கும் இருக்கு. அதே டைம்ல இங்க வக்கீலும் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல பேசி பாக்குறாங்க. ஆனா இது சின்ன கேஸ் தான், ஆனா இந்த கேஸையே முடியாத மாதிரி இதுக்கு ஒரே ஒரு வழி அனாமிகா கேஸை வாபஸ் வாங்குறது தான் அப்படின்னு அந்த வக்கீலும் சொல்லிட்டு போயிடுறாரு. இதெல்லாம் ஒரு ஆதாரம்னு சொல்லி அதெல்லாம் செல்லாது அப்படின்னு வாதாட முடியும். ஆனா வக்கீல் வந்து முடியவே முடியாது அப்படின்ட்டு போறாரு. ஆக மொத்தத்துல அனாமிகாவுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் அந்த வக்கீல் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஸோ இப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி நம்ம ப்ரொமோவில் பார்த்துட்டோம். நம்ம அழகி பாப்பா அனாமிகாவுக்கு பயங்கரமா இடைஞ்சல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இடைஞ்சல் தாங்க முடியாம அனாமிகாவே வந்து கேஸை வாபஸ் வாங்குமா இல்ல வாங்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.